இந்த முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரத் என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் இஸ்லாமிய வருடம் ஈரா கணக்கெடுக்கப்படுகிறது என்பதை நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறக்கிற நேரத்தில் அரபுகளுக்கு மத்தியில் பலவிதமான ஈராக்கள் இருந்தன, ஆண்டு மானங்கள் இருந்தன. அதில் பிரபல்யமான ஒன்றுதான் யானை ஆண்டு என்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த மக்கா சமுதாயத்திலே மிக பிரபல்யமான ஒன்றாக இந்த ஆமுல் ஃபீல் என்று அழைக்கப்படக்கூடிய யானை ஆண்டு என்பது இருந்தது. அதிலே இருந்துதான் காலங்களை அவர்கள் அளந்து கொண்டிருந்தார்கள். காலங்களை அவர்கள் அளந்து கொண்டிருந்தார்கள். அதாவது இரண்டாவது யானை ஆண்டு, மூன்றாவது யானை ஆண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது நாற்பது வயதில் தனது நபித்துவத்தை அடைகிறார்கள் அப்படி என்று சொன்னால், அது யானை ஆண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது வருடம். யானை ஆண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டில் பிறந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயதிலே நபித்துவம் கிடைக்கிறது அப்படி என்று சொன்னால் யானை ஆண்டு நாற்பது வருடம் அப்படி என்ற அந்த கணக்கை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன பின்னால் மதீனாவிலே பல யுத்தங்களை வைத்து நாட்களை கணக்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். பல யுத்தங்களை வைத்து நாட்களை கணக்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். எப்படியோ இந்த சமுதாயம் ஒரு ஈரா, இந்த உலகம் மக்கள் ஒரு ஈராவை வைத்துத்தான் காலத்தை என்ன செய்வார்கள், கணக்கெடுப்பார்கள். அந்த காலம் என்பது ஒரு ஆயிரம் வருடங்களாக இருக்கலாம், ஐநூறு வருடங்களாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வை முன்வைத்து அதற்கு முந்திய காலம், அதற்கு பிந்திய காலம் என்றுதான் வருடத்தை என்ன செய்ய முடியும், அளக்க முடியும். உலகத்திலேயே எவர்களிடத்திலும் இல்லாத ஒரு போலியான கால ஆண்டு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் வந்து யூதர் சமுதாயம். அவர்கள் என்ன என்று சொன்னால், உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து தான் வருஷத்தை அளந்து வருவார்கள். அவர்கள்ட்ட எப்படி இருக்கும், உதாரணமாக மூவாயிரத்தி முன்னூறு என்று அவங்க சொன்னாங்கடா அர்த்தம் வந்து இந்த உலகத்தில் நடந்த ஒரு நிகழ்வு அல்ல. என்ன நிகழ்வது? மனிதன் இந்த உலகத்தில் அதாவது பிறந்த நாள் அல்லது இந்த உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து மூவாயிரத்தி லட்சம் வருஷம் உதாரணமா. இப்படி ஒரு ஈரா வந்து உலகத்துல யார்கிட்டையும் என்னது இல்லை. ஆனா ஒரு போலியான பொய்யான நாங்கள் தான் முதன்மையானவர்கள் என்பதை உலகத்திலே ஆதிக்க சிந்தனையை வலுப்படுத்துவதற்காக அவர்கள் செய்து கொண்ட ஒரு ஈரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்துக்கு பின்னால் இந்த தாரீஹ், அதாவது எந்த முஸ்லிம்கள் எப்படி ஒரு ஆண்டை வகுத்துக் கொள்வது என்கின்ற அந்த அதாவது கேள்வி ஏற்படுகிற நேரத்தில், யாருடைய காலத்தில், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் அந்த கேள்வி ஏற்படுகிற நேரத்தில், அதுவரைக்கும் யானை ஆண்டிலும் மதீனாவாசிகள் வேறொரு அதாவது வருட யுத்த ஒரு யுத்தத்தை அடிப்படையாக வைத்த வருட கணக்கிலும் கணக்கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை அந்த இடத்துல என்ன இஸ்லாமிய ஒரு வரலாறாக, இஸ்லாமிய ஒரு ஈராவாக அது இருக்க வேண்டும் என்பதற்காக என்ன இதில் இதிலிருந்து மிக முக்கியமான ஒரு செய்தி எங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், நாங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் உண்டு எங்களது கல்ச்சர், எங்களது கலாச்சாரம் என்பது நாங்கள் பாதுகாக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்திகள்ல உண்டு. நாங்கள் அரபு மொழியிலே எங்களது பெயர்களை எல்லாம் என்ன செய்கிறோம், வைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழில் பெயர் வைப்பது கூடாதா கூடுமான்னு கேட்டால் இஸ்லாத்தில் என்ன தாராளமா என்ன செய்யலாம், எந்த மொழியிலையும் பெயர் வைக்கலாம். ஆனால் ஒன்று அனுமதி என்பது வேறு, நாங்கள் இதுவரைக்கும் பின்பற்றி வருகின்ற குர்ஆன் சுன்னாவுக்கு முரண்படாத ஒரு கலாச்சாரம் என்பது வேறு. இந்த கலாச்சாரத்தை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் குர்ஆன் சுன்னாவுக்கு முரணாகாத வரைக்கும். அதுதான் எங்களுக்கு இஸ்லாத்தை என்ன செய்யும், பாதுகாக்கும். தமிழிலும் பேர் வைக்கலாம் என்று எல்லாரும் tamil பேரை வைக்க ஆரம்பித்தால் அப்படி இப்படி ஒவ்வொன்றிலிருந்து நம்ம விடுதலை பெறுவோம் என்று சொன்னால் நாளை எங்களது அடையாளங்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும், மாறி போய்விடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்திலே முஸ்லிம் பள்ளி வாயில்களுக்கு சில அடையாளங்களே இருக்கவில்லை, அதை நாங்கள் பேணுவதில் தவறு கிடையாது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள பள்ளி வாயில்களுக்கான சில அடையாளங்கள் என்ன செய்து விட்டன, வந்துவிட்டன. அதை நாம் பேணி வருவதுதான் நாளைய சமுதாயத்துக்கு வரலாறு குழம்பாமல் இருப்பதற்கான வழியாக அமையும். அதுபோல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யானை ஆண்டு என்பது உலகத்தில் நடந்தது. குர்ஆன்ல அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் என்று என்ன செய்தி, யானையை பத்தியும் செய்தி வருது. அதனால் நம்ம இதில் அலட்டிக் கொள்ள வேண்டும் என்று என்ன செய்யல, நினைக்கவில்லை. இஸ்லாமிய சமுதாயத்தை அடையாளப்படுத்தக்கூடிய அமைப்பில், யானை ஆண்டு என்பது இஸ்லாமிய சமுதாயத்தை என்ன செய்யல, அடையாளப்படுத்தவில்லை. அமைப்பில் ஒரு ஈரா இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நினைத்த நேரத்தில் பல ஆலோசனைகள் சொல்லப்பட்டதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு, இன்னும் பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் எது இஸ்லாமோ, எது இஸ்லாமிய நிகழ்வோடு சம்பந்தப்படுகிறதோ அந்த ஹிஜ்ரத்தை மையமாக வைத்து ஈரா அமைக்கப்படுகிறது. அப்படின்னா அன்றைக்கு தான் முஹர்ரம் ஃபர்ஸ்ட் நினைச்சிடக்கூடாது. அன்றைக்கு தான் முஹர்ரம் ஃபர்ஸ்ட்ல தான் இந்த ரிசர்ச் பண்ணாங்களா? இல்லை. ஆனால் ஹிஜ்ரத்திலிருந்து ஈராவை அமைத்துக் கொள்வது, அதாவது முதல் வருடத்தை, முதல் மாதத்தையோ முதல் நாளையோ அல்ல, முதல் வருடம் என்று நாங்கள் எதை கணக்கெடுப்பது? இஸ்லாமிய சமுதாயத்தில் முதல் வருடம் என்று எதை கணக்கெடுப்பது என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து போன ஆண்டு. அப்ப உடனே கணக்கு போட்டா என்ன வரும்? ரசூலுல்லாஹ் மௌத் ஆகிறது பத்தாவது வருஷம். அப்படி கணக்கு பார்த்தா என்ன வரும்? ஹிஜ்ரத்திலிருந்து பத்தாவது வருடம் அப்படின்னு வரும். அதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து போன சரியா முஹர்ரம்ல முதலாம் நாள்னு அர்த்தம் அல்ல. ஹிஜ்ரத்து போனது முதலாவது முஹர்ரம் என்பது அர்த்தம் அல்ல. ஆனால் அந்த வருடம் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து போன அந்த நாளில், அந்த வருடத்திலிருந்து என்ன செய்கிறது, ஆரம்பிக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு மரணிக்கிறார்கள். ஹிஜ்ரி பதினோரு, இங்கிருந்து தான் ஹிஜ்ரி ஸ்டார்ட் ஆகுது. அப்ப ஹிஜ்ரி பதினொன்றாம் ஆண்டு மரணிக்கிறார்கள். அதுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு வருட ஆட்சி, அதுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி, அதுக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி. மொத்தமாக ஹிஜ்ரி நாற்பதாவது வருடம் குலஃபாக்களுடைய ஆட்சி என்ன செய்கிறது, முடிகிறது. இன்றைக்கு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது இரண்டாவது நாள் நாம் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதில் இரண்டாவது ஹிஜ்ரியுடைய நாளிலே என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் ஹிஜ்ரா என்கின்ற இஸ்லாமிய, அதாவது அந்த ஈரா என்பது ஆண்டு மானம் என்பது இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குள் வந்தது. இதை நாங்கள் மாறாமல் இந்த சமுதாயத்திலே கடைபிடித்து வருகிறோம். இப்ப கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், கிபி கிமு என்று சொல்லி என்ன, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் என்று சொல்கின்ற ஒன்றை அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் இதுதான் அவர்களுடைய அடையாளமாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தோழர்களுடைய காலம் தொட்டு இருந்து வருகிறான் என்று கேட்டால் இல்லை. அவருடைய வரலாறை படித்தாலே உங்களுக்கு வழங்கும். அவர்கள் மாதம், கால ஆண்டு, அதே போல நாட்கள் இவைகளிலே மிகப்பெரிய குழப்பம் செய்தவர்கள் அவர்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஹஜ்ஜத்துல் வதாவிலே அறிவித்த அறிவிப்புகளில் மிக பிரதானமான அறிவிப்புகள் ஒன்று என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் கேட்கிறோம், உரிமைகள், அது இது, இணை வைப்பு, அது போன்ற சில முக்கியமான நிகழ்வுகள் அறிவித்ததோடு இன்னொன்று அறிவிச்சாங்க ரசூலுல்லாஹ். என்ன அப்படி என்று சொன்னால், இன்றைய தினம் காலங்கள் அனைத்தும் அல்லாஹ் படைத்த நாளில் எப்படி இருந்ததோ அந்த அமைப்புக்கு சுழன்று விட்டது, மாறிவிட்டது. அதுக்கு பின்னால யார் கூட்டி குறைக்கிறார்களோ, இந்த மாதத்துல கூட்டி குறைக்கிறார்களோ அவர் குஃப்ர் செய்கிறார்கள் என்ற குர்ஆன் வசனம் இறங்குது. இன்னமன் நஸீஉ ஸியாதத்துன் ஃபில் குஃப்ர், அதாவது மாதங்களில் கூட்டு குறைப்பு செய்வது. கலம்மஸ் என்ற ஒருவர் வந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தார். கலண்டர் என்ற பேரே அதுல தான் வந்துச்சு. அப்ப என்ன என்று சொன்னால், இந்த கூட்டி குறைப்பு வேலை செய்வது இருக்குது, இது குஃபுர் என்ற அந்த அறிவிப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்னா, மக்களுக்கு எல்லாரும் தெரியும் பன்னெண்டு மாசம் தான் ஒரு வருடம் என்று. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹர். அல்லாஹ் தஆலாவிடத்தில் மாதங்கள் என்பது பன்னிரண்டு. அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் என்பது பன்னிரண்டு என்கின்ற ஒரு அறிவிப்பு செய்யப்படுகிறது. எல்லாருக்கும் தெரியும் பன்னிரண்டு. ஆனா குர்ஆன் அந்த அறிவிப்பு என்ன செய்து சொல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன ஜமான கத் இஸ்ததார, காலம் வந்து அல்லாஹ் படைச்ச நாள்ல எப்படி இருந்ததோ அந்த இடத்துக்கு என்ன செஞ்சுட்டு வந்து விட்டது அப்படி என்று சொல்லி காலத்தை பற்றி அறிவிக்கிறது. அல்லாஹ்வும் குர்ஆன்ல என்ன சொல்றான், என்னது, அதாவது அலிம அல்லன் துஹ்சுஹு, காலத்தை நீங்கள் சரிவர கணக்கிட்டுக் கொள்ளவே மாட்டீர்கள். இப்படி கால, அதாவது குரோனாலஜி, கால கணிப்பு முறைமை சம்பந்தமான சில அடிப்படைகளை இஸ்லாம் என்ன செய்கிறது, மக்களுக்கு தெளிவாக போடுகிறது. அதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈரா என்பதை, ஆண்டு மானம் என்பதை ஒரு சிறந்த ஒரு ஆண்டு மானமாக தீர்மானிக்க வேண்டும் என்று ஹிஜ்ராவிலிருந்து என்ன செய்தார்கள், தீர்மானித்தார்கள். இது வரலாற்று செய்தி, இது ஹிஜ்ராவை பற்றிய வரலாறு. அன்புள்ள சகோதரர்களை, இரண்டாவது, இந்த இடத்துல நான் ஹிஜ்ரத்தை முழுமையாக விளங்கப்படுத்த நேரம் போதா என்பதை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் முக்கியமான செய்திகளை நான் ஹிஜ்ரத்தை பற்றி சொல்லலாம் என்று நினைக்கிறேன். எனவே இன்று வரைக்கும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் அதை அப்படியே என்ன செய்து கடைபிடித்து வருகிறது. இதுல ஒரே ஒரு தேவையில்லாத மாற்றத்தை லிபியாவில் உள்ள கடாபி மட்டும் கொண்டு வந்தார். ரசூலுல்லாஹ் பிறந்த வருஷத்திலிருந்து ஈரா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். எப்படி ரசூலுல்லாஹ் பிறந்த வருடத்திலிருந்து ஈரா என்று சொல்லி. ஏன்னா இஸ்லாமிய சமுதாயம் ஒரு மார்க்க ரீதியான ஒரு இடத்திலிருந்து அதை என்ன செய்து ஆரம்பித்துக் கொண்டு போகிறது. பிறப்பால் யாருக்கும் சிறப்பில்லை, ஒரு சாதனையால தான் என்ன செய்து சிறப்பு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு என்பது இங்க வந்ததெல்லாம் நுபுவத்தால, நுபுவத்தால தான் என்ன செய்து சிறப்பு வருது. எனவே ஒன்றில் நுபுவத்தை சொல்லியிருக்கணும், அல்லது எதை சொல்லியிருக்கணும், ஹிஜ்ரத்தை சொல்லி இருக்க வேண்டும். ஏன்னா ஹிஜ்ரத் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு இந்த சமுதாய மாற்றங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றம்.